நாம வந்து குழந்தைக்கு ஒரு சேவை பண்ண குழந்தையின் தெய்வம் ஒண்ணுன்னு சொன்னீங்க சேர்த்து சொன்னதுனால குழந்தை தெய்வம் குழந்தையின் தெய்வம் கடைசியில குழந்தை கொதிக்க வச்சு அந்த குழந்தைக்கு வந்து வானம் பார்த்து படுக்க வச்சிருப்பாங்க நாம படுத்துவங்க முடியுமோ அப்படி அந்த குழந்தை வந்து வானம் பார்த்து பதுக்கும் படுக்க வச்சிருப்பாங்க அது ஏன் அப்படி மேசத்துக்கு மேசத்தால ரிசவ கழுத்து மிதன தோள்பட்ட கரக மார்பு சிம்ம வயிறு கண்ணி இடுப்பு புலாம் சிறுநீரகம் ஆசன வாய்வு கனசு வந்து தொட அப்போ அந்த முழங்கால் அந்த தொடக்கத்தை முழங்கால் வரும் தொடக்கி வரும்போது குரு அதனால அதனாலதான் அந்த முழங்கால் அந்த குழந்தையை படுக்க வச்சு அந்த தொட மேல கொண்டு போய் குருவை கொண்டு போய் குருவோட இடத்துல அழகா வச்சு அவங்க கண் மூக்கு எல்லாம் எடுத்து விட்டு

அப்ப காலக்கிறதுக்கு குழந்தை எந்த இடத்துல ஒன்பதாவது வீடு குரு வீடு அந்த குருதான் அந்த வீடுக்கு வராது அப்போ நீங்க குழந்தைக்கு வந்து அந்த பெண்கள் எல்லாருமே குழந்தையை குளிக்க வச்சு அதுக்கு வந்து சேட்டு சேட்டு பார்த்திருக்கீங்களா

வந்து சேட்டு மாறு மடிங்களா அவங்க அந்த குழந்தைங்க தெரியுமா உங்களுக்கு பசுமாட்டு நெய்யும் கடலமாவும் சேர்த்து அந்த குழந்தைய சின்ன குழந்தையிலேயே வெளியேனு குளிக்க வச்சிருவாங்க அப்பவே குருன்னா நெய் பசுமாட்டு நெய் குருன்னா பணம் குருன்னா பிராமணர் பழத்தை சாப்பாட்டுக்கு நெய்யி அப்பவே நெய்ய உடம்புல குழந்தையிலே அப்ளை பண்ணிடுவாங்க ஆதிக்கத்தை அழுத்திருவாங்க குருவோட ஆதிக்கம் தான் குருவும் வந்து பசுமாட்டு நெய்யும் மகாலட்சுமி உடம்பு பணம் வந்து பசுமாட்டுல இருந்து எடுத்ததான் நெய் அந்த மகாலட்சுமி உடம்புல அப்ளை பண்ணிருவாங்க பிறந்ததுல இருந்து சாலை வரைக்கும் அவங்களுக்கு காசு தரத்துலமே வந்தது எப்படி ஆமாங்க அருமையா

நாம ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி இருக்கோட மனிதர்களா இருக்க மாட்டாங்க அவங்க அவங்க லைட்டா அந்த அடிச்சு கோழி பண்டிகை கொண்டாடுவாங்க வித்தியாசமா நோன்பு கொண்டாடுவாங்க எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு போச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு பத்து ரூபாய் கட்டு எடுத்து ஏழமூறு ரூபாய் மேல எல்லாம் பணம் எங்கிட்ட இருக்குதுங்கறத அப்பதான் காய்ப்பாங்க வெட்டுக்கடியில பணம் வச்சிருப்பாங்க இத்தனைக்கு குருவோட ஆதிக்கம் தான் அப்ப அவங்க எல்லாருமே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் பாவம் அவங்களோட குலதேவி கும்பிடுறதுதான் அவங்களோட மெயின் உபாசன தெய்வமே அவங்க குலதேவியை கும்பிட்டு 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 குழந்தைகளுக்கெல்லாம் குருவோட ஆதிக்கத்தை செலுத்துறதுனாலதான் அந்த குடும்பத்துல காற்றுலாம இருக்கு சரிங்க சரிங்க நீங்களும் வந்து மாசத்துல ஒரு முறையாவது உணர்பூசம் விசாகம் போரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு பசுமாட்டு நெய்யில குளிச்சு உடம்பு ஊரா தேய்ச்சி கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல நறுமணமா தான் இருக்கும் நீங்க குளிங்க குளிச்சு பாருங்க காசு உடம்புக்குள்ள ஒட்டிக்கும் புனர்புசம் விசாகம் விசாகம் குருவோட குருவுக்கு ஒரு தொடர்பு இருக்கல இன்னும் ஒண்ணு இல்ல நீங்க நீங்க பண்ணுவாங்க பார்த்திருக்கீங்களா சரி யாரம் பண்ணாங்கன்னா தெருப்பை எடுத்து அவங்க ஒரு சட்டில வச்சு பசுமான நெய் எடுத்து கொஞ்சம் விட்டு அதுல உருக்கி மை மாதிரி செஞ்சு நெத்திட்டு வைப்பாங்க என்ன பண்றாங்க அன்னையில இருந்து அந்த அத்தனை மூலிகை போட்டு அந்த உப அந்த உபமந்திரங்களை சொன்னது அத்தனை சேர்த்து பசுமாட்டு பசுமாட்டையை கொண்டு போய் நம்ம அந்த தூரியங்கிற இடத்துல வைக்கும் போது நம்ம உடம்புல இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அன்னையில இருந்து ஒரு சின்ன கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு மாற்றம் நடக்குது ரொம்ப கும்பாபிஷேகத்துல அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி உச்சாரம் பண்ண நேரம் அதனால அந்த இடத்துல பசுமாட்டு நெய்யில தான் நெத்தியில வைப்பாங்க பாத்திருக்கீங்களா பாத்துக்கோங்க அப்ப நீங்க என்ன பண்ணலாம் இது மேல மை வைக்கிறது மை வைக்கிறது மையெல்லாம் வைக்க வேண்டாம் நீங்க தெர்ப்ப பிள்ளை எடுத்து வீட்டுல கருக்கி பசுமாட்டு நெய்யில குழைச்சு உருவத்துல அழகா நீங்க யாருக்கும் மை வச்சு மை வச்சா நம்ம மை வச்சேன்னு வைங்க ஓ இவர் ஏதோ மந்திரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு இவரை பார்த்தாலே முகம் வசிமா இருக்குது இவர்கிட்ட நிக்க கூடாது இவர்கிட்ட ஜோசி பாக்கூடாது ஓடிட்டாங்கன்னா பயமாயிரு அதனால அது புருவம் நம்மளுக்கு கருப்பா இருக்குது அதனால கொஞ்சம் புருவத்துல கொஞ்சம் கொழைச்சு அப்படி இந்த பக்கத்துல கொஞ்சம் இழுத்து விட்டு இதை கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து தல உச்சியில கொஞ்சம் வச்சு விட்டீங்கன்னா அவங்கதான் நம்ம காலையிலேயே குருவை இயக்கிட்டான் கர்ப்ப பிள்ளை கேது ஞானகாரகன் உச்சீரை கொண்டு போய் ஒரு பொட்டு வைங்க எல்லா நம்மளோட உச்சி தான் நம்மளோட சுழி விழுகுது பாருங்க அந்த இடத்துல யாருக்குமே தெரியாம நீங்க ஒரு பொட்டு வச்சிருந்தீங்க அது வைக்கும் போது குருவும் கேது இயக்குறீங்கல்ல

அந்த பேரப்பேத்திக்கும் கூட சீர் செஞ்சு போட்டு பாட்டை கொள்ளு பாட்டனா இருந்து பாவங்கள் செய்யாம மட்டுமே செய்து அவர் கடைசியில இயற்கை ஆகி ஊர்ண ஆயினோடு அவர் காலமானா அந்த ஊரே சேர்ந்து வருத்த நல்லா வாழ்ந்து பழச்சு வர கொண்டு போய் அவங்க கட்டையெல்லாம் வச்சு எரிச்சிருவாங்க அது எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில போய் ஒரு எலும்பு துண்டு எடுத்து அஸ்தியில போட்டு ஆலயத்துல போட்டு எடுத்து கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் கரைக்கிறதுக்கு போவாங்க இத கரைக்க போய் அந்த ஆத்மா அந்த சாம்பல் எல்லாம் போய் கரைச்சு விடுவாங்க சாம்பல் எல்லாம் கரைஞ்சு போச்சுன்னா இந்த கரையோரத்துல போய் இந்த சாம்பல் எல்லாம் போய் ஒதுங்கு பாருங்க அது அப்படியே ஒதுங்கி அந்த இடத்துல அப்படியே மண்ணுல வேர் குடிச்சு அப்படியே கர்ப்பையா வரும் அதுதான் கர்ப்ப பிள்ளைய தாய்க்கு மூலாதனம் தையில்லாம வளரக்கூடியது ஒன்னே ஒண்ணு தெர்ப பிள்ளை மட்டும் தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால வர்றத தெர்ப்பம் உங்களுக்கு புரியுதுங்களா புரியுது புரியுது ஆஹ் அந்த முன்னோர்கள் அந்த தெர்ப்பணம் தெர்ப்பணம் கொடுத்ததெல்லாம் போய் கரையோரத்துல ஒதுங்கிருவான் அந்த கரையோரம் ஒதுங்கினது எல்லாமே நல்லா வாழ்ந்து குழைச்சிருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் பிறவி எடுப்பாங்களா எப்படி எடுப்பாங்கன்னா தர்பிளா எடுப்பாங்களாம் அதனாலதான் அவங்க ஆத்மா காரகம் தான் தர்ப அந்த ஆத்மா ஆத்மா சாந்தி தர்பா பீஜ அது பூஜை பண்றதுக்கு கையில தர்பப்பிள்ள பிராமணர் வச்சிருக்கிறாரையா இல்லையா தர்பில வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா அப்ப அந்த ஆத்மா சாந்திக்குதான் அந்த பவர் அதனால தெர்பில் வந்து தாய் இல்லாம தந்தை இல்லாம மூலாதன விதைகளே இல்லாம தனிமையா போய் வாழ்ந்து குழச்சக்கூடிய புண்ணியம்தான் தர்பப்பி அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு வந்து ஒரு கேராடம் பிடிக்குதுன்னா கூட அதை கொண்டு போய் அந்த தெர்பப்பிள்ள சாமிக்கே வந்து சக்தி குறையாம இருக்கணும்னா இந்த முன்னோர்கள் வாழ்ந்த சக்தி குறைவா முன்னோர்கள் வாழ்ந்த அந்த தர்பனா அந்த சாமிய போய் காப்பாத்துது எப்படி சரிதாங்க ஆஹ் அப்ப எல்லாரத்தோட வீட்டுலயுமே ஒரு தெர்ப பில்லு நாம ஜாதம் பாக்குற இடத்துல தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கலாம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது தெர்ப பில்லுல நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விடலாம் அடிக்கடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தெர்ப பிள்ளல குழந்தைகளுக்கு பவித்திர மோதிரம் போட்டு தூங்க வைக்கலாம் தெற்கையுடைய பவர் இருக்கும் போது தெற்கைக்கு உண்டானவன் என்ன கிரகம் கேது கேது என்பது ஞான காரகன் தெற்கைய நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்க வரைக்கும் அந்த வீட்டுல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குமா அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஞானம் சுரக்குமா அப்ப இனிமேல் தெற்பையில நீங்க வீட்டுல வச்சிருந்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் சரி கையா அப்ப இதெல்லாம் பரம ரகசியம் தானுங்க சிறப்பாக தெர்ப பிள்ளுக்கு அந்த காலத்துல ராமனர் வீட்டுல அவங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் வந்து சமஸ்கிருதத்தை அவ்வளவு வேகமா படிக்க முடியுது நம்ம ஜோதிடம் படிக்கிறோம் ஏன் அவங்க சமஸ்கிருதத்தை எழுத்து ரொம்ப டஃப் பயங்கர டஃப் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு எந்த இடத்துல நிறுத்தணும் எந்த இடத்துல சுதி ஆரம்பிக்கணும் அந்த அந்த பாட்டு கொண்டு ஓம் ஜனமே லீம் சர்வஜனம்யா எங்க இந்தியோ இல்லையா ஓகே அவங்க எங்க இருக்கணும் அவங்க எங்க எங்க இழுக்கணும் அந்த பிராமணர் இழுக்க அப்போ அந்த அவ்வளவு ஞானங்கள் கிடைக்கணும்னா அதுக்கு யாருடைய மூலாதாரத்தினால அந்த படிப்பை வந்து அவ்வளவு சமஸ்கிருதத்தை படிச்சு மந்திர ஓத முடியுதுன்னா அவங்க வீட்டுல தர்ப பில்லு பாயில உட்கார்ந்து ஒரு காலத்துல அது பண்ணியிருக்காங்க எப்படின்னா பாருங்களேன் ஒரு நிமிஷங்க ஐயா ஆமா

கடையில் போய் கேட்டா வெறும் கட்டே அஞ்சு ரூபா ஆனா அஞ்சு ரூபாயில அஞ்சு பஞ்ச ஊருக்கு கண்டுபிடிச்சாலாம் வாருங்க தர்மமில்ல ஹலோ புரியுதா ஹலோ புரியுதுங்க புரியுங்க ஐயா ஐயா மெயின் கிடைச்சிருச்சா போதுங்க எல்லாத்துக்கும் ஆ கிடைச்ச மெயின் அப்ப அப்ப இனிமேல அப்ப இனிமேல நீங்க தெர்பப்பிள்ள முதன் முதல் வீட்டுல வாங்கி அசுமண்ணி மகம் மூலம் கேது போட நட்சத்திரம் தண்ணிக்கு வாங்கி கேதுக்குன்னா நூலு அதை தெர்பப்பிள்ள மூளை போட்டு கட்டி பொட்டு சண்டனை வச்சு ஊதி நோக்கில தெர்பப்பிள்ள வைங்க முன்னோர்கள் எல்லாம் தெரத்துல வந்து குடி வந்துருவாங்க அப்ப நம்ம தெர்பம் ஊர்லனாலும் செற்பலுக்கு பூஜை பண்ணிட்டே இருங்க அம்மாவாசை என்ன பௌர்ணமி வந்தா இருந்தேன் செற்ப பிள்ளைக்கு சேத்தூர் தீவாத இருக்கிறீங்க சரிங்க அப்ப உங்களுக்கு புரியுதா புரியுதுங்களுக்கு நீங்க பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு தானே கேதுன்னா கேடுனா ஞான காரங்க ஞானம் முத்தி போச்சுன்னா தாயார் ஆயிடுவாங்க சித்தர்கள் ஆயிடுவாங்க சித்தர் என்ன வேட்டி கட்டியிருப்பாரு காவி வேட்டி கட்டி இருப்பாரு உங்களுக்கு பிரச்சனை இருந்தா தீராத பிரச்சனை எனக்கு தந்தை நஷ்டம் எனக்கு வந்து இன்னைக்கு வெளியிலேயே போக முடியாது நான் பழைய பிரச்சனையெல்லாம் வந்தேன் இன்னைக்கு அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள தடுமாற்றம் இருந்தா முதல்ல காவி வேட்டி ஆண்களா தான் காய் வேட்டி கட்டுங்க

கண்ணர் பொண்ணாந்து வந்த ஏதோ ஒரு சாமிக்கு மாலை போட்டுருக்கிறாங்களான் இருக்குது ஏதோ ஒரு விரதம் எடுத்துருக்கிறாங்க இவங்க நல்ல யூனிஃபார்ம்ல வருது அப்ப தண்டை கடிக்கிறாங்க பாவம் தெரியும் போயிடுவாங்க கண்டிப்பா கண்டிப்பா அப்ப அது அடிப்பட்டு போயிடுவீங்க தோஷம் அது தோஷம் அடிப்பட்டு போயிடுது அப்பதான் அப்புறம் வெளியே இருக்கிறவங்க நினைப்பாங்க கடையாத புடவையாக கட்டிட்டு அன்னைக்கு அவ்வளவு வெணிக்கிட்டு கிணிக்கிட்டு போனீங்க இன்னைக்கு சாமியாரா இருக்கீங்க பத்தியா இதா கடைசியில தனியாச்சி ஆகி போயிருக்கீங்க கண்டிச்சி ஓமளிப்பு செய்வன போனாலும் என்ன பிரச்சனைக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு காதி தூண்ட கையில வச்சுக்கோங்க பாதி தனியாச்சி தான் அவங்களுக்கு ஒண்ணுமே வராது காவி துண்டு காவி போடவை இது வந்து ஐயா நல்லா பாருங்க திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வரும்போது நிறைய சன்னியாசிகள் அந்த கிரிவலத்துல இருக்காங்க அப்போ வந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் அவங்க கிரிவலம் வரும்போது எல்லாருக்கும் நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க காசு கொடுக்குறீங்க பேசி துண்டு கொடுக்குறீங்க முடிஞ்சா அவங்க கால் தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க அவரு நவோம் நமச்சி வரையான்னு சொல்றாரு அவரை போய் நம்ம அடிக்கிறோமா அவர்கிட்ட சண்டைக்கு போறோமா நம்ம கைதாது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த சாதுவா இருக்க வைக்கிட்டு பாருங்க அருமையா இந்த வேஷ்டி ஐயா பரிகாரங்களை முதல் நம்ம தப்பிக்கிறதுக்கு பரிகாரங்களை நீங்க நிறைய வச்சுக்கணும் ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம் என்ன வேஷம் போட்டு போனா நம்ம ஜெய் முதல்ல ஜோசியருக்கு தெரியணும் கரெக்ட்டுங்களா